நீ சீட்டு கீழே உக்காந்துக்க.
செய்ய ராஜா செய். என்ன வந்தாலும் செய், என்ன வந்தாலும் செய். வாரப்பா என்
என்னத்தா பாத்துட்டீங்க அப்படியே பொங்குறீங்க சிரிப்பு. இந்த பையா
அண்ணா கொஞ்சம் தள்ளிங்கண்ணா கொஞ்சம்.
வானம் ஒண்ணு சக்தி ஒண்ணு.
ஒரு மகாராணி அறுத்துட்டு விதவியா இருக்கிற ஏன் குறைய உங்ககிட்ட சொன்னா நீ வந்து என்னை கட்டி பிடிச்சு குறைய கேட்டுக்கிறியா?
அம்மா அம்மா மாதிரி தேவடியா
உனக்கு ஒரு காலா காலத்தை.
நானா தேவடியா பையா? நானா தேவடியால பார்த்து தேவடியானா நம்மள தேவடியா
ஆமா ஏண்டா ஒரு நாளா ரெண்டு நாளா 3 வருஷமா சொல்றேன் நானு. உன்னோடு எப்போது நான் வந்து சேர்ந்தனோ அதில் இருந்து நான் சொல்றேன். காலா காலத்துல விக்கி கல்யாணம் பண்ணிக்கிறான்னு சொன்னா கல்யாணம் பண்றியா?
இல்லம்மா.
ஏன்டா கல்யாணம் பண்ணல? டேய், மகாராணி அறுத்துட்டு இருப்பா, அவளை கட்டி தழுவி அப்படி அணைச்சி இப்படியே நீ சொனி கழிச்சுக்கிறியா?
நைட்டா
ஆட்டான்னா வீட்டுக்கு போனா தானே.
அது பயமாக்குது அதை பார்த்தாலே எனக்கு.
என்னடா டேய், என்ன என்ன கேட்ட? டேய், அவளை என்ன கேட்ட? ஏன் தாலி எதுக்கு அர்த்தம்? ஏன் தாலி எதுக்கு அர்த்தம்?
நாமா தேங்காய் மூடிய வச்சுக்கிட்டு புளிய ஆட்டு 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 ஆட்டு.
டேய், அம்மா தாலி எதுக்கு அர்த்தம்?
நான் கேட்கறேன்.
கேளு கேளு. டேய், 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 துருத்துருத்து இருக்கிறா. ஏய், வாடகை வாடகை. மேல வந்தா மேல வந்தா துருத்துருத்து இருக்கிறா. துருத்துரு போடு. அம்மா தாலி
கேக்குறேமா, நீ உக்காரு, நீ உக்காரு, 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 நீ உக்காருமா.
கேளுடா கேளுடா. கேளு, கேட்டதை உட்காருவேன். சரிடா, ஜக்காத்த
கொல கொலக்குது துணி காஞ்சியாது
போடு அப்பா போடு.
நல்லா இருக்கிற நாயா. ஊர்ல உலகத்துல கொடுத்தா பொண்ணை வளர்க்குறாங்க.
போய் வச்சுட்டா கேட்டா பையா, கேட்டா போய் வச்சுட்டா போய் எப்படி கேட்கத்த? எப்படி கேட்ப? இல்லடா
எப்படியா கேட்க விடுறாளா பாருமா எனக்கு.
எதுக்கு கேட்க? கேளு.
ஐயோ திருச்சியில எலி வச்சு முடிக்குது.
ஏய், கேளுடா கேளுடா கேளுடா. ஏய் கேளுடா.
ஏண்டி வெளிநாடு சென்று படிக்க வச்சாங்க.
ம்
இப்படியா வெளியே இடத்துக்கு நான் அப்பனை சாவடிப்பேன்.
ஆ ஆ
ஊர்ல உலகத்துல நடக்குமா? நீ குழந்தையா இருக்க சொல்ல உங்களை பெத்த அம்மா காலை கிளப்பிக்கிற கூட்டா உங்களை வளர்ப்பதற்காக உங்க ஒப்பன் இதை ரெண்டாம் தரமா ஓட்டியாந்தான்.
ஆ ஆ ஆ. ஐயோ ஐயோ ஐயோ.
ஏ பையா, நான் என்ன ஆடா மாடா ஒரு வேளை போயா என்னை ஓட்டியாங்க பாரம் பிரித்து போலான்னு வந்தீங்களா?
தாலி கட்டி கூட்டாந்தார்.
அப்படி சொல்லு.
பெற்ற பாசத்தை விட வளர்த்த பாசம் மிகுதியானது.
ஆமாண்டா.
அம்மா இல்லாத பொண்ணுன்னு உங்களை வளர்த்தாலே நீங்க பால் குடிக்கிற குழந்தைங்க பாலு பாலுன்னு அழுது கண்டுங்க. பாலே வரலன்னா கூட சும்மானா சப்பாச்சு உங்களை
ஐயோ ஐயோ, என் மானத்தை வாங்குற டேய், என் மானத்தை வாங்கவே என் கூட இருக்கிறாங்க பையா. டேய் கேக்குறியா என்ன? டேய், அம்மா தாய் எதுக்கு அத்தடான்னு கேள்றான்னா பாலே வந்தாலும் நான் சும்மா தப்பாச்சு வேணாம்.
ஒரு தாய் பாசமா
ஏட்டா எவனுக்காவது ஒரு பொறுப்பு இருக்குமா? ஊர்ல பெத்து போட்டு போயிட்டா நான் ரெண்டாம் தரமா வந்தாலும் வந்தேன் குழந்தை தாய் மகனா என்னன்னு தெரியாது. பாலுக்கு ஐந்திருந்தா இந்த பாவி நான் புள்ள பெத்துக்கிறனாலும் என் மகளா நினைச்சு இந்த பாவி பாலுக்கு காட்டுல பால் வாங்க நான் பாலை கொடுத்துட்டேன். என்ன அழறியா என்ன கிண்டல் பண்றியா? ஏய், அம்மா தாலி ஏண்டி அத்தனை கேள்றான்னா அங்க போய் பக்கத்துல நின்னு அவளை கொஞ்சிரியா?
கேட்டுக்கு நான் கொஞ்சம்.
ஏய், அவ கொஞ்சிற, அவளுக்கு முத்தம் கொடுக்கிற நான் பார்த்தேன். டேய், நான் மாசமானா
நீ எங்க மாசமாக்கு? இதுக்கப்புறம் மாசமானா மாதம் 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 கேட்டாயா துரியோதனா?
மாசமா மாசம் மாசம் உனக்கு நான் சம்பளம் கொடுக்கறதுக்கு நான் அங்க போய் அவளை கேள்றான்னா அவளை கேட்காம அடிக்காம டேய் அவளை நீ வச்சுக்கிறியா?
நீ நியாயமாமா இது?
வச்சுக்கிறியான்னு கேட்கிற. டேய் வச்சுக்கிறீ சத்தியமா நீ அவளை வச்சுக்கிற வச்சுக்கிற.
ஐயோ ஐயோ அம்மா, நான் உனக்கு துரோகம் பண்ண மாட்டேன்.
ஐயோ
என்னால இத மறக்க முடியாதும்மா.
இப்பேற்பட்ட சபையில என் நாட்டு மக்களை அறிய நான் உனக்கு துரோகம் பண்ண மாட்டேன்னு சொல்றிய.
ஒரு அன்பா பாசமா வச்சிருப்ப.
டேய் பாரு, தாய் மகனா என்ன தெரிஞ்சுமா அவளுக்கு?
நான் உனக்கு என்ன சொல்ல போறேன்?
நான் எப்ப தாலி கட்டி அரண்மனைக்கு வந்தனோ அதுல இருந்து நாள் வரையும் ஒரு அடி அடிக்கல, ஒரு வேலையை வாங்கல, ஒரு சொல்லு சொல்லல.
வந்தியா? அடிக்கல, ஏய் சொல்லல.
நான் பெற்றெடுத்த மகளா நினைச்சு அவளை வளர்த்தன. நானு வளர்த்த.
எல்லாம் இப்ப மொன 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 மொனன்னு பேசுறாங்க.
என்ன பேசுறாளுங்க என் சக்காதிய? ஹை, யார் என் சக்காதி? சக்காத்தி யார் என் கதை பேசுறவ? யார் என் கதை? என்ன பேசுறாங்க?
எல்லாம் குழுல கதை புரியாத உக்காந்து கிடக்குறாங்க. யாரு பேசுவாங்களா? இங்க யாரும் பேச மாட்டாங்க. காலையில ஏறி வேலை தவங்காதியே பேசுவாங்க.
ஏறி வேலையா?
ஏன் கேட்டியா? அப்படி என்னடா பேசுவாங்க?
ஐயோ, இந்த கலைதேவி நாடகமா நைட்டு வச்சாங்க அம்மா.
ஆ, ஆ, ஆ.
ஆரம்பத்துல மகாராணி வரா மாதிரி வந்தா பொழுது வெளிய வெளிய தேவடி ஆட்டம்.
வந்தா நான் தேவடியா? நான் தேவடியா? நான் தேவடியா? டேய், அவங்களே சொன்னாலும் நீ எடுத்து சொல்லக்கூடாது.
தெய்வம்.
இதான் காலு யாரு? யாரா காலு? டேய், இத பாரு, எவ்வளவு ஆகுது என் சக்காத்தாருங்களே நாளைக்கு ஏறி வேலையிலையோ
யாரு வாலியோ
இல்ல பணம் தண்ணி பிடிக்கிற இடத்தையோ இல்ல பால் கறக்கிற இடத்தையோ
நல்லா கலக்கிறா பாரு.
போடு போட்டு உயிர் வாங்குற. டேய், இத பாரு, ஆல மரத்தை நம்பலாம், குளு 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 புங்க மரத்தை நம்பலாமா?
நம்பலாம்.
டேய், இத பாரு, அடியாத பெண்ணையும் அடியாத முன்ன அழற பெண்ணையும் பேயாத முன்ன இடிய வானத்தையும் நம்பவே கூடாது.
போட்டுக்கிறா பாரு. நம்ப கூடாது. போட்டுக்கணும் மலக்கிறா பாரு.
ஏய்,
எட்டி ஓட்டி தேவையா.
ஏன் பொண்ணா இருந்தா அவளுக்கு பொண்ணை போட்டு நல்லது ஒரு மாப்பிள்ளை.